இன்னைக்கு மத்திய அரசு மத்திய அரசு ஹிந்தி திணிக்குது, ஹிந்தி ஏ திணிக்குதுன்னா முப்பத்தொன்பது எம்பி எதுக்குப்பா அங்க போயிருக்கீங்க? நடுகாலில் உட்கார்ந்து ரசகுல்லா சாப்பிடுறதுக்கா? முப்பத்தொன்பது எம்பி அண்ணா திமுக இருந்தப்பதான் இருபத்தோரு நாள் நாடாளுமன்றத்தை நடக்க விடாம முடக்கி தமிழ்நாட்டுக்கு காவிரியை வாங்கி கொடுத்தோம். நீ அது மாதிரி ஆண்மகனாக அங்கே போராட வேண்டும். ரெண்டு தவணை பணம் வாங்கிட்ட, பிரதம மந்திரி ஸ்ரீ பள்ளிகளுக்கு நாங்கள் ஒப்புதல் அளிக்கிறோம் என்று சொல்லி ரெண்டு தவணை பணம் வாங்கியாச்சு. மூணாவது தவணை வாங்கும் போது இப்ப மாட்டிக்கிட்டார் ரெண்டாயிரம் கோடி. நீ உண்மையிலேயே மத்திய அரசு எதுக்குறதா இருந்தா என்ன சொல்லணும்? ரெண்டாயிரம் கோடி நீ தர வேண்டியதில்லை, ஏற்கனவே நான் நாலு லட்சம் கோடி கடை வாங்கிட்டேன், என்னுடைய அரசு நிதியிலே நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆண்மையோடு சொல்லி இருந்தால் நீ ஆளுமை மிக்க முதலமைச்சர். அதை சொல்லவே இல்லையே. ஆனா எடப்பாடியார் போன்ற அந்த ஆளுமை உங்களிடத்துல இல்லையே. நீங்க ஹிந்தியை வச்சு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சன்சைன் பள்ளியில ஹிந்தி கட்டாயம், உங்களுடைய திமுக அமைச்சர்கள் நடத்துகிற பள்ளியில ஹிந்தி கட்டாயம். நானூத்தி எழுபத்தி ஆறு வாக்குறுதியில ஸ்டாலின் சொல்லியிருக்கார், நான் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஎஸ்இ பள்ளியில எங்கெல்லாம் தமிழ் நடத்தலையோ அங்கெல்லாம் நாங்க தமிழை கட்டாயமாக்கி கேந்திர வித்யாலயா பள்ளி, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல தமிழை மறக்கிறார்கள், அங்கேயும் நாங்க தமிழாசிரியர் போடுவோம்னு சொல்லி நானூத்தி எழுபத்தி ஆறாவது வாக்குறுதியில சொல்லியிருக்காரு. நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல தமிழ் கற்றுக் கொடுக்கிறார்களா? அதை கேட்பதற்கு உங்களுக்கு துப்பில்லை. இன்றைக்கு ஹிந்தியை வைத்து மக்களை ஏமாற்றிருக்கிறீர்கள்.